வணக்கம் நண்பர்களே. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒவ்வொரு நாளும் விடியும் போது இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு மீட்டிங்கில் பேசுவார். அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக புதுசு புதுசாக பிரச்சனை கிளம்பிக்கிட்டே இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தின் அந்த உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு மேலே இருக்கக்கூடிய பழைய தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு ராம ரவிக்குமார் அவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருந்தார். அதை வந்து நீதிபதி G R. Swaminathan விசாரித்து அதில் அந்த வட்டம் கண்டிப்பாக ஏற்றணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த 3ஆம் தேதி கார்த்திகை தீப திருநாளில் எல்லாம் தயாராக இருக்கும்போது மாவட்ட ஆட்சி தலைமையாக என்ன பண்ணிட்டாங்கன்னா 144 போட்டு தீபத்தை ஏற்ற விடாமல் தடுத்துட்டாங்க. மீண்டும் போயிட்டு அவர் என்ன பண்ணார்னா அதே நீதிபதி கிட்ட தீபத்தை ஏற்ற விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்ற அவமதிப்பு மறுபடியும் போட்டாங்க. உடனே மறுபடியும் நீதிபதி என்ன சொன்னார்னா 6 மணிக்குள்ள தீபம் ஏற்றணும், இல்லைன்னா 6:05 கடுமையான உத்தரவு பிறப்பிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா அதுக்கும் மசியல அவங்க மறுபடியும் அடுத்த நாள் காலையில் காணொலி காட்சி வழியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அதே மாதிரி காவல்துறை கண்காணிப்பாளர் ரெண்டு பேருமே கூப்பிட்டு நீதிபதி விசாரிச்சப்ப சிக்கலான சூழ்நிலை இருக்குது, ஏற்ற முடியல அப்படின்னு இருக்காங்க. மறுபடியும் என்ன சொல்லியிருக்காரு, 4ஆம் தேதி ஏற்றணும்னு சொல்லிட்டு சிஆர்பிஎஃப் வீரர்களை கூட்டிகிட்டு போய் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி ஆர்டர் போட்டிருக்காரு. அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா காத்திருந்திருக்கிறாங்க. அன்னைக்கும் அந்த காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து போகாமல் தவிர்த்துட்டாரு. இப்போ மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாவது முறையும் இதே இதை வந்து நீதிமன்ற அவமதிப்பு போட்டிருக்காங்க. தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது பிரச்சனை, அதனால வந்து இதை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு இப்போ மனு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிவியராக பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த ஜிஆர் சுவாமிநாதனுடைய அந்த மனுவை தள்ளுபடி செய்யணும்னு சொல்லிட்டு மதுரை ஹைகோர்ட்டில் போட்டப்ப அங்கே தள்ளுபடி பண்ணிட்டாங்க, அவரே விசாரிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் பிரச்சனை தீவிரமாக போய்கிட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூரில் போய் ஒரு பக்தர் வந்து தங்க போயிருக்காரு. அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோயில் நிதியில வந்து ஒரு தங்கும் விடுதி கட்டி அதை தனியார்கிட்ட விட்டு ஓட்டல்ன்ற பேரில் வாடகை வசூல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் கேஸை போட்டார். அந்த கேஸ் வந்து இதே ஜிஆர் சுவாமிநாதன்ட்ட வந்திருக்கு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா பக்தருடைய வருமானத்தில் வந்து அதை வந்து நீங்கள் விடுதி கட்டி அதை வந்து தனியார்கிட்ட கொடுத்து சொகுசு தங்கும் ஹோட்டல் வைக்கிறது முறைகேடு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், திருச்செந்தூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் எங்கெல்லாம் தமிழக அரசு அறங்காவல்துறை இருக்கு இல்லையா, இன்னும் சொல்ல போனால் பழனி, இது திருப்பரங்குன்றம் எல்லாமே கட்டி வச்சுருந்துருப்பாங்க. எல்லா இடத்துலையும் திருப்பி ஒப்படைக்கணும். இதுக்கு வந்து அறநிலையத்துறை பதில் சொல்லணும், தமிழக சுற்றுலா கழக வளர்ச்சி கழகம் வந்து பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை போட்டிருக்காரு. ஏற்கனவே வந்து நீதிபதி சுவாமிநாதன் பயங்கர கடுப்பில் இருக்கார். நம்ம வந்து 2 முறை ஆர்டர் போட்டோம், அதையும் வந்து மதிக்கலை. 144ஐயும் தடை செஞ்சுட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலர் கையோடு கூட்டிகிட்டு போய் தீபத்தை ஏற்ற சொல்லி அதுவும் ஏற்ற மாட்டேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காருன்னா, பார்லிமெண்ட்ல திமுகவுடைய அந்த 18 எம்பிகளும் போயிட்டு இதை வந்து உரிமை மீறல் பிரச்சனை எழுப்புங்க, பெரிய அளவு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து டிஆர் பாலு வந்து துணை சபாநாயகர்கிட்ட மனு கொடுத்துருக்காரு போல இருக்கு. அதாவது சாதாரணமாக தீபம் அன்னைக்கு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு போகிறத விட்டுட்டு தமிழக அரசும் ஒரு வந்து பாருன்றாங்க, பிஜேபியும் வந்து பாருன்றாங்க, hindu munnani வந்து பாருன்றாங்க. அதாவது இதை ஒரு பெரிய பிரச்சனையாக கிளப்பி இது மூலியமாக ஓட்டு எவ்வளோ வாங்க முடியும்னு தான் எல்லாரும் கணக்காக இருக்குது. மக்களுடைய பிரச்சனை என்ன, மக்களுக்கு இதனால நிம்மதி இருக்குமா இல்லையா, இப்படி சென்சிட்டிவாக ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ பயப்படுவாங்க. இதை பற்றி யாருமே கவலைப்படலை. ஒரு ஆள் மனுவை போட்டு ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் இழுத்து வச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டா ஸ்டேட் கவர்மெண்ட்டான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. ஏன்னா பிஜேபியிலேருந்து நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா எல்லாமே போயிட்டு அந்த தீபம் அன்னைக்கு ஏற்றப்படலாம்னு போயிருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 144 போட்டிருக்கு, யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஹெச் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேயே மடக்கியிருக்காங்க. அவர் சொல்கிறாரு, என்னை எப்படி நீ கைது பண்ணலாம், யாருக்கும் நான் அடிபணிய மாட்டேன், ஆர்டரை காமி, அப்படியா எப்படியான்னு புலம்புறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. இன்னும் இதுக்கு முடிவு காணலை. ஏன்னா இந்த வழக்கை வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. நீதிபதி வந்து ஒத்த காலில் தீபத்தூணில் ஏற்றணுன்றாரு, தமிழக அரசு ஏற்ற விட மாட்டேன்றாங்க. ஏன்னா அது வந்து அந்த திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய தர்காவுக்கு அருகாமையில் இருக்குதான். ஸோ அதனால இந்து முஸ்லீமுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு மறுக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, தூண் வந்து கொஞ்சம் தள்ளி தானே இருக்கு, போய் தீபத்தை ஏற்றிட்டு வரணும்னு இந்து முன்னணிக்காரங்க கேட்குறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் சிவியரான பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஸ்டாலினுக்கு தூக்கம் இல்லை. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி.